மரங்க பேசுன்னு சொன்னால் நம்புவீங்களா? இல்லை இல்லை, அவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பலை, கால் பண்ணலை. ஆனால் ரகசியமாக அடியில் ஒன்று ஒன்றா பேசிக்கிட்டே இருக்காங்க. மரங்களுக்கு தான் வுட் வைட் வெப் அப்படின்னு ஒரு ப்ரைவேட் இன்டர்நெட் இருக்கே. இதில் அவங்க உணவு பகிர்வாங்க, அபாயம் வந்தால் வார்ன் பண்ணுவாங்க, சுகாதார பிரச்சனை உள்ள மரங்க கூட ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, சில மரங்க காற்றில் ரசாயனம் வெளியிட்டு பக்கத்தில் இருக்கிற மரங்களை ஏ ஆபத்து வருது ஜாக்கிரதை அப்படின்னு மெசேஜ் அனுப்பிடும். ஆனால் ஒவ்வொரு வருடமும் பதினஞ்சு மில்லியன் மரங்களை வெட்டப்படுது. நாம் தான் இந்த மௌன உரையாடலை முழுசாக நிறுத்திட்டோம். ஆனால் இன்னும் லேட் ஆகலை. மரம் நடுவோம், காடுகளை பாதுகாப்போம், இயற்கையின் அழகான சூழலை மீண்டும் உயிர்ப்பிக்கலாம். இயற்கையை ரசிக்கணும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்ல இருக்குது. பாய்.